Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்லேருந்து இந்த சம்மை பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு குறிப்பிட்ட அசல். ஸோ அசல் வந்து கொடுக்கல, அதை நம்ம எப்போதும் போல் is equal to பின்னு வச்சுக்கிடலாம். பதினாறு ரெண்டு பை மூணு பர்சன்டேஜ் இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் மூன்று ஆண்டுகளில் கூட்டு வட்டி வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா கிடைக்கி அப்படின்னா, அதே அசலுக்கு சேம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதுக்கப்புறம் அதே மூன்று ஆண்டுகளுக்கு எவ்வளவு தனி வட்டி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? அசல் எவ்வளவுன்னு கால்குலேட் பண்ணிட்டா நம்ம வந்து ஈஸியாக தனி வட்டியை கால்குலேட் பண்ணிடலாம். இப்போ கூட்டு வட்டினா அதுக்கு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கூட்டு வட்டி is equal to total அமௌண்ட்லேருந்து அசலை கழிப்போமா? இப்போ நமக்கு வந்து கூட்டு வட்டி எவ்வளோ கொடுத்துட்டாங்க? ஆயிரத்தி இரநூத்தி எழுபது. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஏக்கு என்ன ஃபார்முலா? மொத்த தொகைக்கு பி இன்ட்டு ஒன்று plus R by hundred whole power என்ன? இப்போ இதில் பிரின்சிபல் அமௌண்ட் வந்து தெரியாது. ஸோ நம்ம பீனே வச்சுக்கலாம். ஒன்று ப்ளஸ் ஆர் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக இருக்குது. ஸோ அப்போ நாற்பத்தெட்டு ப்ளஸ் ரெண்டு ஐம்பது பை மூணுன்னு எழுதிக்கிடலாமா? இன்ட்டு நூறு ஹோல் பவர் என் வந்து எத்தனை? மூன்று ஆண்டுகளா? Minus B. So அப்போ இதில் வந்து நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்டை வெளியில் எடுத்துடலாம். அப்போ இது என்ன ஆகும்? இதை அடிக்கலாமா? அப்போ மூணு இன்ட்டு ரெண்டு ஆறுன்னு கிடைக்கும். அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ஆறு ஹோல் பவர் த்ரீ மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்டை வெளியில் எடுத்துட்டோம். ஸோ இதை என்ன பண்ணலாம்? கிராஸ் ப்ராடக்ட் பண்ணலாமா? ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு பை ஆறுன்னு கிடைக்குமா? ஏழு பை ஆறு அதனுடைய அடுக்கில் வந்து மூணுன்னு இருக்கும். ஸோ இதை என்ன பண்ணலாம்? பி இன்ட்டு ஏழு த்ரீ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? முந்நூற்றி நாற்பத்தி மூணு டிவைடட் பை ஆறை த்ரீ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் இரநூத்தி பதினாறுன்னு கிடைக்குமா? மைனஸ் ஒன்று. ஸோ இது என்ன ஆகும்? முந்நூற்றி நாற்பத்தி மூணு மைனஸ் இரநூத்தி பதினாறு கழிச்சா நூற்றி இருபத்தி ஏழு டிவைடட் பை இரநூத்தி பதினாறுன்னு கிடைக்குமா? இங்கே என்ன இருக்குது? நூ சாரி ஆயிரத்தி இரநூத்தி எழுபது. ஸோ இதையும் இதையும் அடிக்கலாமா? இங்கே பத்துன்னு இருக்கும். அப்போ பிரின்சிபல் அமௌண்ட் வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இரநூத்தி பதினாறு இன்ட்டு பத்து. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. ஸோ அப்போ அசலை கால்குலேட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு என்ன தேவை? தனி வட்டி தானே தேவை. அதுக்கு ஃபார்முலா என்ன? பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடா? ஸோ இப்போ அசல் எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. என் வந்து அதே தான், மூன்று ஆண்டுகள். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஐம்பது பை மூணா? அதுக்கப்புறம் ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய நூறு. ஸோ இதை அடிச்சிட்டா நமக்கான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிரும். அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு? ஆயிரத்தி எண்பது ரூபா. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.